ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரேஷன் பச்சரிசியில் idiyappam மாவு எப்படி ரெடி பண்ணுறது, idiyappam மாவை வச்சு எப்படி சுலபமாக idiyappam எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய ட்ரிக்ஸ்லாம் சொல்லியிருக்கு. வாங்க idiyappam மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். idiyappam பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக பூ போல் இருக்குங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் அதேமாரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். idiyappam மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து கல் நெல்லுலாம் இருக்கும், அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு படி அளவு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ. அரிசியை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க.
இப்போ இந்த அரிசியை 2லேருந்து 3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அதில் இருக்கிற தூசிலாம் வரும். கையால் இதுமாதிரி நல்லா பெசரி நல்லா கழுவிக்குங்க. இப்போ நான் மொதல் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு தூசி நிற்கிது பாருங்கள். இப்போ இந்த தண்ணியெலாம் வடிகட்டின பிறகு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. ஒரு மூடி போட்டு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ 2 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறின பிறகு தண்ணியெலாம் நல்லா வடிகட்டிடலாம். நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி இந்த தண்ணியெலாம் எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துடலாங்க. இப்போ வடிகட்டின அரிசியை ஒரு காட்டன் கிளாத்தில் கொட்டி நல்லா உணர விட்டுடலாங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா உணர விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் காயக்கூடாது அரிசி. 10 நிமிஷம் கழித்து நான் அரிசியை பார்க்குறேங்க. இப்போ பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்குது பாருங்கள். ஆனால் அரிசியில் ஈரமாக இருக்குது. ஆனால் கையில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா உணர விட்டுருக்கணும். இப்போ அரிசியை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நான் இன்றைக்கி 2 ஐட்டமாக போட்டு அரைக்க போகிறேன். ஒரே நடையில் போட்டு அரைக்க முடியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம அரைச்ச அரிசியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற அரிசியை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அரிசியை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்ததுனால தான் மாவு இதுமாரி நல்லா பூ போல் நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் நிறையா தண்ணி ஊற்றிக்குங்க. கிட்டத்தட்ட 20 நிமிஷம் அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக விடணும். அதெல்லாம் நிறையாவே தண்ணி ஊற்றிக்குங்க. அதுக்கு மேலே அடித்தட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இட்லி துணியை போட்டுக்கலாம். இட்லி துணியை தண்ணியில் நனைக்காமல் அப்படியே காஞ்ச துணியை தாங்க போடணும். அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். ஈர துணியோடு போட்டிங்கன்னா மாவு வந்து அதில் ஒட்டிக்கும். இப்போ நம்ம அரைச்ச மாவை நல்லா பூ போல் நல்லா தூவிக்கலாங்க. ஒரே டைமில் அப்படியே கொட்டிடாதீங்க. இதுமாரி பூ போல் நல்லா நிரவிக்குங்க. அப்போ தான் மாவு நல்லா வெந்திருக்குங்க. ரொம்ப அழுத்தி கொடுத்தீங்கன்னா மாவு உள்ளார வேகாமல் இருக்கும். இதுமாரி எல்லா மாவும் நிரப்பின பிறகு சைடில் இருக்கிற துணியெல்லாம் நல்லா மூடிக்கலாங்க. அப்போ தான் வேர்வை தண்ணி படாமல் இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தை மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாங்க. 20 நிமிஷம் நமக்கு டைம் பார்த்துக்கிட்டாலே போதும். 8 மணிக்கு நம்ம வேக வச்சா ஒரு 8:20க்குலாம் ஆஃப் பண்ணிடலாம். வெந்துச்சா வேகலைன்னா நம்ம செக் பண்ணவே வேண்டாங்க, நல்லா வெந்திருக்கும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வெந்துச்சா இல்லையான்னு செக் பண்ணுறது எப்படின்னு நம்ம இப்போ காமிக்கிறேன். கையால் கொஞ்சமாக மாவு எடுத்து இதை லைட்டாக தீர்த்தினாலே போதுங்க. திரி திரியாக நமக்கு வரும். பார்த்தாலே தெரியுங்க மாவு எப்படி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இப்போ நம்ம வேக வச்ச மாவை ஒரு காட்டன் கிளாத்தில் கொட்டி நல்லா காய விட்டுருணுங்க. இதுதான் முக்கியமான ப்ராசஸ். இந்த மாவு நல்லா காஞ்சாதான் கிட்டத்தட்ட 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும்.
இதுமாரி நல்லா உடச்சி விட்டு நல்லா காத்தோட்டமான பகுதியில் நல்லா காய விட்டுருங்க. இப்போ நான் வந்து இந்த மாவை வந்து நான் நைட்டு வந்து ரெடி பண்ணுறேன். நைட்டு ஒரு 8 மணிக்கு நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். காலையில் பார்த்தாலே தெரியும் நல்லா காஞ்சிருக்கும் மாவு. ஃபேன் காற்றுல நமக்கு உணர விட்டாலே போதுங்க. வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நான் காலையில் பார்க்குறேன் இந்த மாவை நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். பார்த்தாலே தொட்டு பார்த்தாலே தெரியும் மாவு வந்து நமக்கு காஞ்சா எப்படி இருக்கும் அதேமாரி இருக்குது. ஒரு கட்டி உடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். மாவில் கொஞ்சம் கூட ஈரப்பதமே இருக்கக்கூடாதுங்க. நல்லா காஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா பூர்ணம் பூத்தாப்பில் ஆகிடும். அதனால 1க்கு 2 நாள் கூட நல்லா உணர விட்டுக்குங்க மாவை. இப்போ நம்ம காய வச்ச மாவை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாவை தான் நமக்கு கடைகளில் idiyappam மாவு, புட்டு மாவு, கொழுக்கட்டை மாவுன்னு நமக்கு அதிக விலைக்கு விற்கிறாங்க. இதுவே நம்ம ரேஷன் பச்சரிசி வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா கிட்டத்தட்ட நிறையா விதமான ரெசிபி செய்யலாங்க.
அரைச்ச மாவை ஒரு டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ நினச்சாலும் சரி நம்ம idiyappam டக்குன்னு செஞ்சிடலாங்க. இந்த மாவை வச்சு நம்ம எப்படி idiyappam செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாங்க. நம்ம இந்த கப்பில் தான் நம்ம மாவு எடுக்க போகிறோம். ஒரு கப் மாவுக்கு 2 கப் அளவு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு idiyappam மாவு எடுத்துருக்கோங்க. அதை அப்படியே சேர்த்துக்குங்க. மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த சூடாக இருக்கும் போதே தான் நம்ம நல்லா மாவு கலந்து விடணும். அப்போ தான் நம்ம மாவு நல்லா வெந்திருக்குங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுலாங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் தான் சேர்த்துக்கிறோம். ஒரு மூடி அளவு தேங்காய் எடுத்துருக்காங்க. அது மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு 2 ஏலக்காய் எடுத்துருக்காங்க. நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துருக்கணும். இப்போ தண்ணியை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். உங்களுக்கு தேங்காய் பால் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்துக்குங்க. தேங்காய் பாலை வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும் தேங்காய் பால். இதில் இனிப்புக்கு சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலக்கும்போது நல்லா ஸ்வீட்டு வந்து தூக்கி விடும். நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான், நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சிங்க. மாவும் 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க இதேமாரி. இப்போ நம்ம பிசைஞ்ச மாவை இடியாப்ப அச்சில் மாவை ஃபில் பண்ணிக்கலாங்க. அடுத்து இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இட்லி தட்டு மேலே ஒரு ஈர துணியை போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து மாவை வந்து idiyappam மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாகவே வரும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு மாவை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி மேல் தட்டி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க. ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் தான் நமக்கு தேவைப்படும். அதிக நேரம் தேவைப்படாதுங்க. ஒரு 7 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 7 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நல்லா வெந்துருச்சுங்க. இடியாப்பத்தை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரேஷன் பச்சரிசியில் சாஃப்டான பூ போல் idiyappam எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.